vikatan labham முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது அனைவரும் தேடி வந்து செய்யக்கூடிய ஒரு முதலீடா இருக்கு. அப்படி என்ன சார் இதுல அட்வான்டேஜஸ் இருக்கு, நன்மைகள் இருக்கு அல்லது சௌகரியங்கள் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். கிட்டத்தட்ட 10 விதமான நன்மைகள் இதுல இருக்கிறத நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். முதல்ல இதுல இருக்கிற நன்மைன்னு பாத்தீங்கன்னா, நீங்க 100 ரூபாயில கூட இதுல வந்து முதலீடு செய்ய முடியும். 100 ரூபாங்கிறது இன்னைக்கு இந்தியாவுல பல கோடி மக்கள்கிட்ட சர்வசாதாரணமா இருக்கும். மாசத்துக்கு 100 ரூபாய் முதலீடு பண்றது, மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்றதுங்கிறது இன்னைக்கு எல்லாருமே செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட அமௌண்ட் மத்த முதலீட்டு திட்டங்கள்ல இல்ல. ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல 100 ரூபாய் கூட ஒருத்தர் வந்து முதலீடு செஞ்சு தன்னுடைய முதலீட்டை ஆரம்பிக்க முடியும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கோவிடுக்கு முன்னாடி இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யற அமௌண்ட் பாத்தீங்கன்னா 500 அல்லது 1000ங்கிற அளவுல இருந்தது. ஆனா இந்த முதலீட்டுக்கான அமௌண்ட் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கும் பட்சத்துல பெருவாரியான மக்கள் இதுல வர முடியல அப்படின்னு அரசாங்கம் நினைச்சதுனாலதான் இன்னைக்கு 100 ரூபாங்கிற அளவுக்கு கம்மியா கொண்டு வந்துட்டாங்க. சோ இன்னைக்கு 100 ரூபாங்கிறது நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி அல்லது இந்தியாவிலையும் சரி யாருடையும் இல்லைங்கிற ஒரு பேச்சே இருக்காது. எல்லாருமே பெண்கள், ஆண்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஈவன் கல்லூரி மாணவர்கள் கூட மாசா மாசம் 100 ரூபாய் முதலீடு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ல தங்களுடைய முதலீட்டை ஆரம்பிக்க முடியும். சோ அந்த 100 ரூபாய் முதலீடுங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது முக்கியமான நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க 100 ரூபாய் இன்னைக்கு முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறீங்க. ஒரு 6 மாசம் கழிச்சு இது 500 ரூபாயா மாத்திக்கலாம், அல்லது இன்னொரு 6 மாசம் கழிச்சு இது 1000 ரூபாயா மாத்திக்கலாம். அடுத்து வரும் காலத்துல 1000த்துல 2000 ஆக்கலாம், 2000த்துல 3000 ஆக்கலாம், 5000 ஆக்கலாம், 10,000, 15,000, 20,000னு நீங்க எவ்வளவு வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம் உங்களுடைய முதலீட்டை. அதே மாதிரி ஒரு கட்டத்துல உங்களால முடியல, முதலீடு பண்ற அமௌண்ட்டை குறைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க 1 லட்சத்துல இருந்து 50,000 ஆக்கிக்கலாம், 25,000 ஆக்கிக்கலாம், 20,000 ஆக்கிக்கலாம், 10,000 ஆக்கிக்கலாம், 5,000 கூட ஆக்கிக்கலாம். உங்களுடைய முதலீட்டுக்கான பணத்தை அதிகரிக்கவோ அல்லது குறைக்கவோ எனி டைம் நீங்க மாத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு மிகப்பெரிய நன்மையா நான் சொல்வேன். மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற மூணாவது பெரிய நன்மை அப்படின்னா, உங்களுடைய பணத்தை நீங்க எப்ப வேணாலும் முதலீடு செய்யலாம், எப்ப வேணாலும் திரும்ப எடுக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யற பணம் உங்களுடைய பணம், உங்களுடைய அக்கௌண்ட் வங்கி கணக்குல இருந்து நேரா அந்த மியூச்சுவல் ஃபண்டை நிர்வகிக்கிற அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு போக போகுது. அங்கிருந்து எடுத்தீங்கன்னா நேரா உங்க வங்கி கணக்கு தான் வரப்போகுது. அது உங்கள் பணம். ஆனால் நீங்க மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளவு காலம் அதிகமாக முதலீடு செய்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணிட்டோம்னு வச்சுங்க, எப்ப வேணாலும் நம்ம பணத்தை எடுத்துக்கலாம்னு சார் சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால ஒரே வருஷத்துல எடுக்கலாமே அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். இன்னைக்கு உங்களுக்கு 40 வயசுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் 60 வயசுனா 20 வருஷத்துக்கு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் இருக்கு. சோ அந்த 20 வருஷத்துக்கு பிறகு எடுத்தா போதும். அடிக்கடி நம்ம சும்மா சும்மா நம்ம வந்து பணத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறது ஒரு மரம் வளர வளர அதை வெட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி. ஒரு மரம் வளர வளர வெட்டிக்கிட்டே இருந்தா அது என்ன ஆகும்? மரம் வளருமா? வளராது. சோ அப்ப அந்த மரத்தை நல்லா வளர விடணும். அதே மாதிரி நம்மளுடைய முதலீட்டை நல்லா வளர விடணும். நம்ம எப்ப வேணாலும் எடுக்கலாங்கிறதுக்காக அடிக்கடி எடுக்கிறதுங்கிறது அதுல சரியா இருக்காது. மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற நாலாவது மிகப்பெரிய நன்மை என்னவான்னா, நீங்க உங்க பணத்தை ஈஸியா இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுக்காக எந்த இடத்துக்கும் போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது முழுக்க முழுக்க ஆன்லைன்ல நடக்கிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நீங்க vikatan லாபத்தை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க வந்து எந்த ஃபண்டு வாங்க போறீங்க அல்லது எந்த ஃபண்டு விற்க போறீங்க அப்படிங்கிறத சில மணி நேரங்களில வந்துட்டு முடிச்சு கொடுக்கக்கூடிய வேலையை ஆன்லைன்லயே முடிச்சுக்கலாம். அது மிகப்பெரிய ஒரு நாலாவது நன்மையா நான் சொல்ல முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல இருக்கிற ஐந்தாவது மிக முக்கியமான நன்மை, ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து இது பண்ணலாம். நீங்க இதுக்காக வந்து ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. என்னென்ன திட்டங்கள் இருக்கு, நம்ம எவ்வளவு காலத்துக்கு முதலீடு பண்ண போறோம் அப்படிங்கிறத அந்த ஃபண்டு திட்டத்தை நடத்துறவங்க கிட்ட, இப்ப உதாரணமா vikatan லாபத்துல எங்க கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற திட்டம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு செய்யற அளவுக்கு நாங்க வந்துட்டு உங்களை வந்து தயார்படுத்துவோம். அதனால இதுல முதலீடு பண்றது ரொம்ப சிம்பிள், பணத்தை எடுக்கிறது ரொம்ப சிம்பிள். இது மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டுல இருக்கிற ஐந்தாவது பெரிய நன்மையா சொல்லலாம். இந்த 5 நன்மைகளை இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். மிச்சம் இருக்கிற 5 நன்மைகளை இன்னொரு வீடியோல சொல்றேன். vikatan labham மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ண ஆரம்பிங்க. நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபம் நமதே.
vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான vikatan wealth private limited Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ARN எண் 310095. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.